நபிமணி தந்த அலிவழி வந்த, நபிமணி தந்த அலிவழி வந்த இரண்டு தீபமே, இரண்டு தீபமே, ஒன்று பகதாதிலே ஒன்று நாகூரிலே, ஒன்று பகதாதிலே ஒன்று நாகூரிலே.
நபிமணி தந்த அலிவழி வந்த, நபிமணி தந்த அலிவழி வந்த இரண்டு தீபமே, இரண்டு தீபமே, ஒன்று பகதாதிலே ஒன்று நாகூரிலே, ஒன்று பகதாதிலே ஒன்று நாகூரிலே.
வந்து 170 வருஷமாக நாகூர் மனோரால கொண்டு போய் கால்மாட்டு கொடின்னு பேர், சாஹிபு மனோரான்னு பேர். அந்த மனோரால கால்மாட்டு கொடி நம்மளோட பல்லாக்கு வாயிலாக தான் அங்கே போய் சேருது. எந்த ஒரு கொடிக்கும் போகிறதுக்கு முன்னாடி முக்கியத்துவம் நம்ம கொடி தான். நம்ம கொடி போனால் தான் அங்கே திருவிழாவே ஆரம்பம் அப்படின்ற நிலைப்பாடு உண்டு. அந்த காலத்தில் மத நல்லிணக்கத்துக்காக நமக்காக கொடுக்கப்பட்ட கொடி இது. ரெண்டாவது இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த கொடியை விடையும் நம்ம கொடிக்கு ஸ்பெஷாலிட்டி அதிகம். நம்ம கொடி உள்ள மனோரால வேண்டிக்கிட்டால் அனைத்தும் நடக்கும். ரெண்டாவது எந்த ஒரு இதில் இல்லாத சிறப்பும் நம்ம மனோராவுக்கு உண்டு. காரணம், அந்த தர்காவிலேயே உங்களுக்கு ஒரு வர்ணம் பூசணுன்னா கூட இந்த மனோராவுக்கு செஞ்சுட்டு தான் அடுத்த மனோராவுக்கு போவாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலான மனோரா இது. ரெண்டாவது நம்ம பல்லாக்கில் என்ன ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, மற்ற இதுல எல்லாம் கொடி நிமிர்ந்த ஷேப்பில் இருக்கும், நிமிர்ந்த நேரில் கட்டி வச்சுருப்பாங்க. எதுலையுமே ஃபாத்தியாக பண்ண மாட்டாங்க. நம்ம இதில் வந்து ஃபாத்தியாக பண்ணுற இது உண்டு. ரெண்டாவது இதில் ஆண்டவர் சைன கோலத்தில், அதாவது படுக்கையில் படுத்துக்கிட்டு சைன கோலத்தில் போகிறதா ஐதீகம். இங்கே வேண்டிக்கிட்டால் எதுவும் நடக்கும். ரெண்டாவது வெளியில் உள்ள மக்களுக்கு, பெரும்பாலான மக்களுக்கு தெரியாத ஒரு உண்மை என்னன்னா, நம்ம பெருமாள் கோயிலுங்கள்ல எல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பெருமாள்லாம் சைன கோலத்தில் போக்குள்ள அதில் ஒரு வளைவான மூங்கில் மாதிரி கம்பியில் செட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் இதில் பல்லாக்கில் வந்து ஒரே மூங்கிலால் ஆன ஏறத்தாழ ஒரு 20 அடிக்கு ஒரே மூங்கிலால் ஆன ஒரு கொம்புன்னு சொல்கிறது எங்கள்கிட்ட இருக்குது. அது 170 வருஷமாக அது பாரம்பரியமாக இருந்துக்கிட்டு இருக்குது. அது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய பெருமை. ரெண்டாவது அதை அனைவரும் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இதை வந்து கண்டிப்பாக வந்து தரிசனம் பண்ணிட்டு போவாங்க.
இறந்து போன உடலை கூட எழுப்பி காட்டும் அவ்விடம், இழந்து போன கண்ணில் தீபம் ஏற்றி காட்டும் அவ்விடம்.
இறந்து போன உடலை கூட எழுப்பி காட்டும் அவ்விடம், இறந்து போன கண்ணில் தீபம் ஏற்றி காட்டும் இவ்விடம்.
இறைவன் செய்தார்
கூட்டுக்கு ஃபுல்லாக சாரம் கட்டி லைட் செட்டிங் பண்ணியிருப்பாங்க. ஃப்ரண்டில் இது பேக்கில் ஃபுல் ரவுண்டிங்கில் லைட் போகிறதுக்காக டியூப்லைட்டு சீரியல் செட்டு சிம்பிளாக தாங்க செய்யும். ஏன்னா அது நைட்டு 7 மணி கிளம்பி விடிய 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 சுற்றி வருது. 2 மணிக்கு தான் நாகூரே வந்து சேருங்க. திரும்பி ரிட்டர்ன் இது நாகப்பட்டினம் வர்றதுக்கு 6 மணி ஆகிடுங்க. அங்கேருந்து கிளம்புறதுக்கு 6 மணி. ஆமாம், லைட் செட்டிங் பிரம்மாண்டமாக இருக்கும். கூட்ட அன்னைக்கு 23ஆம் தேதி நைட்டு அன்னைக்கு கிளம்புறப்ப இதுதாங்க ஒன்றா நம்பர். நாங்கள் போகிற வச்சு தாங்க கூடு மற்ற உருப்படி எல்லாமே வழிகாட்டியாக தான் வழிகாட்டி எங்களை தொடர்ந்து தான் இப்போ எல்லாமே வரும். கூடு மற்ற செட்டிங்ஸு கப்பல்லாம் செட்டிங்ஸு இந்த நகர மேடம்னு ஒன்று இருக்குது தர்கா கிட்ட, அங்கே எங்களை ஃபாலோ பண்ணி தாங்க வரோம். வந்து நாங்கள் ரெண்டாவது அங்கே வரோம். ஃபஸ்ட்டு லாஸ்ட்லேருந்து வரோங்க. பந்தலூரில் செட் பண்ணியிருக்காங்கல்ல அது ஒன்று, நாங்கள் 2. எங்களுக்கு முன்னாடி 3ஆம் நம்பர் பல்லாக்கு செட்டி பல்லாக்கு. முன்னாடி அந்த சைடில் நிற்கிற பெரிய கப்பலுங்க, அதுக்கு முன்னாடி ஒரு கப்பலுங்க வருஷம் அப்படி. நிர்வாகத்தில் உள்ள இதுக்கு உடைக்காரவங்க வந்து ஜமாத்தில் இருக்காங்க. அதனால அதுக்கு கட்டுப்பட்டு நாங்கள் கரெக்டாக செஞ்சுட்டு.
இறைவன் செய்தான் வினோதம் இவ்விருவர் மூலமே.
அங்கு விதி மாறுமே, யாருமே மாறுமே.
இங்கு விதி தீருமே, அங்கு விதி மாறுமே, இங்கு வினை தீருமே. நபிமணி தந்த
அலிவழி வந்த
நபிமணி தந்த
அலிவழி வந்த
இரண்டு தீபமே, இரண்டு தீபமே,
இரண்டு தீபமே, ஒன்று பகுதாவிலே.
ஒன்று.